அன்பு என்பது நான் சாய்ஸ் பண்றது, என்னுடைய சாய்ஸ்ல இருக்குது அது. அப்படிதான் தேவன் கிரியை செய்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படிங்கிறன்னு சொல்லி சொன்னா, என்னுடைய ஆக்ஷன், என்னுடைய பிஹேவியர் அவரை எந்த விதத்திலையும் என் மேல அன்பு செலுத்தாம இருப்பதற்கு தடையாக இல்லை. நான் எப்படி பிஹேவ் பண்றேன்றதை பொறுத்து அவர் என் மேல அன்பு செலுத்தலை. என்னை நம்புறது வேற, எனக்கு நான் என்னுடைய திறமையை அவர் பார்க்கறது வேற, என்னுடைய உண்மைத்தன்மையை பார்க்கறது என்பது வேற. அதை பொறுத்து அவர் எனக்கு தருகிற கிருபைகள், அவர் எனக்கு தருகிற வரங்கள் அது வேற. ஆனா அவர் என்னை நேசிக்கிறார் என்பது என்னுடைய பிஹேவியரை பொறுத்து இல்லை. நான் உங்களில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே புதிய கட்டளையாய் இருக்கிறது. அந்த அன்பு எப்படி ஷேர் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன் நம்ம பேச விரும்ப மாட்டேன்றோம் அப்படின்னு சொன்னா, அதுவும் ரொம்ப அன்பா இருக்கிறவர்களோடு கூட நிறைய நேரத்துல ஷட் டவுன் ஆகிறதுக்கு காரணம், நிறைய நேரத்துல ஒருத்தர் பேசாம போயிட்டாங்கன்னா அவங்க அன்பு இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. சில சமயங்கள்ல அது நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா மிகுந்த அன்புனால தங்களுடைய இருதயத்தை காண்பிச்சுட்டா இந்த ஆளு நம்மளோட தொடர்ந்து அன்பா இருக்க மாட்டாங்கன்ற பயம் இருக்குது இல்லையா? நம்ம யாருன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க தொடர்ந்து நம்ம மேல அன்பு செலுத்த மாட்டாங்க. ஆகவே எப்படி தெரிஞ்சிரும்? இருதயத்தின் நிறைவை வாய் பேசும். அப்ப என் இருதயத்துல உள்ளது தெரியக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா ஏதாவது ஒரு விதத்துல நான் அதை மறைத்தாக வேண்டியது இருக்குது. ஒண்ணு பேசாம போயிடுறேன், அல்லது மீனிங்லெஸ்ஸா பேசுறேன், வளவளவளன்னு பேசுறேனே தவிர என்னுடைய இருதயத்தை நான் திறந்து காமிக்க மாட்டேன்றேன். அதனாலதான் அந்த கன்ஃபர்டேஷன் அப்படிங்கிறது அதுல இல்லாம போகுது. பைபிள்ல பவுல் சொல்றார், சத்தியத்தை அன்போடு கூட பேச கடவோம். இது எப்படி செய்யறது? சத்தியத்தை பேசணும், ஆனா அன்போட கூட பேசணும், ட்ரூத்தை பேசணும். அந்த ட்ரூத்தை பேசுறது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னு சொன்னா, அடுத்தவர்களுடைய பிஹேவியர்களை குறித்த ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு நினைக்கிறோம். அடுத்தவர்களுடைய பிஹேவியரை விமர்சனம் பண்ணுகிறது தான் சத்தியத்தை பேசுறது. நான்லாம் முகத்துக்கு முகம் பேசிடுவேன், தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுவேன் அப்படிங்கறத ஒரு வீரம் மாதிரியும் அது என்னமோ உண்மையா வாழ்ற மாதிரி நினைச்சுக்கிறோம். அடுத்தவங்களை அது ஹர்ட் பண்ணா கூட நான் வந்து கவலைப்பட மாட்டேன், எனக்கு அது சரியில்லைன்னு தெரிஞ்சா சரியில்லைன்னு சொல்லிடுவேன் அப்படின்லாம் பேசுறது வந்து ஒரு உத்தமமான வேலை அப்படின்னு நினைச்சுக்கிறோம். சில பேர் அதை தங்களுக்கு கிடைக்கப்பட்ட வரமாக கூட நினைக்கிறாங்க. ஆனா அது இல்லை சத்தியத்தை பேசுறது. உண்மையை பேசுறது அப்படிங்கிறது ஒருபோதும் அடுத்தவர்களுடைய பிஹேவியரை குறித்த விமர்சனமாக இருக்க முடியாது. ஏன்னா அதுல உண்மை இல்லை, அது உங்களுடைய பார்வை, அவ்வளவுதான். அவங்க நடந்துக்கிறது உங்களுடைய பார்வை.
இல்லையா? ஒருத்தனை நாம தீவிரவாதின்னு சொல்றோம், அவன் துப்பாக்கி எடுத்து 4 பேரை சுடுறான்றதுனால அவனை தீவிரவாதி என்று சொல்லுகிறோம். ஆனா அவன் யாருக்காக சுடுறானோ அவனுக்கு அவங்க அவனை தியாகின்னு சொல்றாங்க, எங்களுக்காக வந்து போராட்டம் பண்ணவன் அப்படி சொல்றாங்க. இதுல எது உண்மையா இருக்க முடியும்? இதுல ரெண்டுமே உண்மையா இருக்க முடியாது. அது அவரவர்களுடைய பார்வையை பொறுத்தது. அப்ப சத்தியத்தை பேசுறதுன்றது எப்படி? என்னுடைய இருதயத்துக்குள்ளாக என்ன போகிறது என்பதை உண்மையாக என்னால் சொல்ல முடிகிறதா? என்னுடைய இருதயத்துக்குள்ள என்ன நடக்குதுன்றதை நான் மத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும். அதுதான் சத்தியத்தை பேசுறதை தவிர, நீ வந்து ஒரு முட்டாள் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சத்தியத்தை சத்தியமா பேசிடுவேன் நானு அப்படின்னு ஏதோ ஒரு விமர்சன பார்வை வைக்கிறது வந்து சத்தியத்தை பேசுறது கிடையாதுன்றத ஆழமா அழுத்தமா நாம புரிந்து கொள்ளணும்.